உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir IAS Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா இந்தியாவின் பிரதமர்கள் மற்றும் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் இவங்களை பற்றி இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்வாய் டெஸ்ட் 20 டெஸ்ட், இதில் கொஷின்ஸ் இருக்குது. இது TNUSRB மட்டும் இல்லாமல் TNPSC மற்றும் வேறு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ வாங்க கொஷின்ஸ் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, which one of the following articles deals with the pardoning power of president? பாருங்க, பின்வரும் எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஜனாதிபதியின் மன்னிப்பு அதிகாரத்தை பற்றி, மன்னிக்கும் அதிகாரத்தை பற்றி விவரிக்குதுன்னு கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா? So pardoning power, okay. So இதில் என்னென்ன ஆர்டிகல் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ சரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 71, ஆர்டிகல் 74, ஆர்டிகல் 72, ஆர்டிகல் 75, சரிங்களா? ஸோ வந்து மொத்தம் 4 ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி, ஆன்சர் சி, ஆர்டிகல் 72 தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்டனிங் பவர் பற்றி பேசுது, சரிங்களா? மன்னிக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு எந்த ஆர்டிகல் சொல்லப்படுதுன்னா, ஸோ உங்களுக்கு ஆர்டிகல் 72, ஓகே. 75, ஸோ 75வது ஆர்டிகல் என்னன்னா உங்களுக்கு ஸோ பிரைம் மினிஸ்டர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அவங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை பற்றி பாருங்க, சரிங்களா? So appointment and tenure, appointment and tenure, சரிங்களா? ஸோ இதை பற்றி தான் உங்களுக்கு அவங்களுடைய பதவிக்காலம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பற்றி தான் உங்களுக்கு ஆர்டிகல் 75 சொல்லுது. ஸோ ஆர்டிகல் 74 உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா உங்களுக்கு ஸோ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர், சரிங்களா? ஸோ அமைச்சர்கள் குழு இருக்குங்களா, ஸோ அவங்களும் பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எய்ட் அண்ட் அட்வைஸ் சொல்லுவாங்க, சரிங்களா? எய்ட் அண்ட் அட்வைஸ். ஸோ அவங்களுக்கு வந்து ஜனாதிபதிக்கு வழங்கப்படும், சரிங்களா? So aid and advice to ஜனாதிபதி. ஓகே, நெக்ஸ்ட் ஆர்டிகல் 71. ஸோ ஆர்டிகல் 71 என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ வைஸ் பிரசிடென்ட் அண்ட் பிரசிடென்டோட எலெக்ஷனை பற்றி சொல்லுது. வைஸ் பிரசிடென்ட் அண்ட் பிரசிடென்டோட எலெக்ஷனை பற்றி சொல்லுது. ஸோ இதில் ஆன்சர் சி. ஸோ இரண்டாவது கேள்வி என்ன, the vacancy of the office of the President of India must be filled up within dash. பாருங்க, இந்திய ஜனாதிபதி பதவி காலியாக உள்ள ஒரு இடத்தை. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருக்கு, ஓகே. அதை எத்தனை நாட்களுக்குள், எத்தனை மாதங்களுக்குள் நிரப்பப்பட வேண்டும்? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபில் பண்ணிடணும். ஸோ அதுக்கு காலகட்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 90 நாட்களா, இல்லை 6 மாதங்களா, இல்லை 180 நாட்களா, இல்லை ஒரு வருடமா கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாதங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டோட வேக்கன்சி காலியாக இருந்ததுன்னா 6 மாதத்துக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ஃபில் பண்ணி ஆகணும். அடுத்து மூன்றாவது கேள்வி என்னன்னா, if the position of president and vice president are vacant. பாருங்க, If the position of president and vice president are vacant, who officiates as the president of India? பாருங்க, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருந்தால், ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், இந்தியாவில் குடியரசுத் தலைவரும் பதவி காலியாக இருக்கு. ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணை குடியரசுத் தலைவரோட பதவியும் காலியா இருக்கு. இந்த காலகட்டத்தில் குடியரசுத் தலைவராக யார் பதவி வகிப்பான்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ யூஸ்வலாக பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் காலியா இருந்ததுன்னா அந்த போஸ்டிங் இருந்ததுன்னா வைஸ் பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்டா ஆக்ட் பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ ஒருவேளை அந்த காலகட்டத்தில் வைஸ் பிரசிடென்டோட போஸ்டிங்கும் காலியா இருக்கு அப்படி சுச்சுவேஷன்ல யார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரசிடென்டா இங்கே ஆக்ட் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு பாருங்க, பிரதமரா இல்ல இந்திய தலைமை நீதிபதியா இல்ல மக்களவை தலைவரா இல்லைன்னா எப்படி எதுவும் இல்லையா? ஸோ இந்திய தலைமை நீதிபதி, சரிங்களா? The chief justice of India, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் இல்லாத பட்சத்தில் குடியரசுத் தலைவராக பதவி வகிப்பார். ஒருவேளை அவருமே இல்லை, ஸோ அந்த போஸ்ட்டுமே வேக்கண்டா இருக்குது அப்படியே சூழ்நிலை யாருன்னா சீனியர் மோஸ்ட், சரிங்களா? சீனியர் மோஸ்ட் ஜட்ஜ் இருப்பாங்க சுப்ரீம் கோர்ட்ல, சீனியர் மோஸ்ட். ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதவியில இருப்பாங்க, குடியரசுத் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஸோ அப்போ ஒன்று பிரசிடென்ட் இல்லாத காலகட்டத்தில் வைஸ் பிரசிடென்ட் இருப்பார். அப்படி வைஸ் பிரசிடென்ட் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருப்பார். அவரும் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு senior most judge of Supreme Court. So இவர் ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? அடுத்து நான்காவது கேள்வி, who was the first president of independent India? பாருங்க, சுதந்திர இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சுதந்திர இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார்? ஸோ ராஜேந்திர பிரசாத், எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் யாருன்னா Rajendra Prasad. So second president யாரு? ராதாகிருஷ்ணன். இவர் தான் வந்து இரண்டாவது குடியரசுத் தலைவர், இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவர், முதல் துணை குடியரசுத் தலைவர். இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட். இவர் தான் ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட். அடுத்து மூன்றாவது குடியரசுத் தலைவர் யாருன்னா ஜாகிர் ஹுசேன். தேர்டு, மூன்றாவது குடியரசுத் தலைவர் யாருன்னா ஜாகிர் ஹுசேன். விவி கிரி வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது குடியரசுத் தலைவர், நான்காவது குடியரசுத் தலைவர். ஓகே, ஸோ இந்த ஜாகிர் ஹுசேன் இருக்கார்ல, இவர் வந்து மூன்றாவது குடியரசுத் தலைவர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவர். இவர் தான் முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவர் இந்தியாவுக்கு யாருன்னா உங்களுக்கு ஜாகிர் ஹுசேன். ஓகே, இந்த விவி கிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னன்னா இவர் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இப்போ குடியரசுத் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி, இப்போ குடியரசுத் தலைவர் போஸ்ட் வந்து வேக்கண்டா இருக்கு அப்படின்னா ரெண்டு தரப்புல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் நாமினேட் பண்ணுவாங்க. ஸோ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆகட்டும், ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி ஆகட்டும். ஸோ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பார்ட்டியுமே கிடையாது. ஸோ இவர் வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். சரிங்களா? இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் இருந்தார். ஸோ அப்போ ஒரே ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி யாருன்னா உங்களுக்கு விவி கிரி தான். ஸோ இவர் வந்து fourth president of India. Okay, so அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கேள்வி, who was the first women to hold the office of the President of India? So யார் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் பதவியை வகித்த முதல் பெண்மணி யாருன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபீமேல் யாருன்னு கேட்டிருக்காங்க. First female Draupadi Murmu, Indira Gandhi, Sarojini Naidu, Pratibha Patil. So வந்து பார்த்தீங்கன்னா பிரதீபா பாட்டில் இருக்காங்களா? ஸோ இவங்க தான் வந்து முதல் பெண் குடியரசுத் தலைவர், இந்தியாவோட முதல் பெண் குடியரசுத் தலைவர். ஸோ திரௌபதி முர்மு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பழங்குடியின குடியரசுத் தலைவர், பெண் குடியரசுத் தலைவர், முதல் பழங்குடியின பெண் குடியரசு தலைவர் வந்து யாருன்னா திரௌபதி முர்மு. ஓகேங்களா? ஸோ இந்திரா காந்தி யாருன்னா முதல் ஃபீமேல் பிரைம் மினிஸ்டர், இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யாருன்னா யாரு? இந்திரா காந்தி. ஓகேங்களா? ஸோ சரோஜினி நாயுடு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க, Nightingale of India. So இந்தியாவின் நைட்டிங்கேல் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்தியாவின் நைட்டிங்கேல். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கேட்ட கேள்விகள், இதெல்லாம் ரெகுலராக கேட்ட கேள்வி, கேட்கக்கூடிய கேள்விகள். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி இதை நம்ம பார்த்தாச்சு. மறுபடியும் கொஸ்டின் வருது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ஸோ ஆறாவது கேள்வி என்ன? Who was the first Muslim president of India? So already பார்த்த யாரு? ஜாகிர் ஹுசேன். ஸோ இவர் வந்து இந்தியாவின் முதல் முஸ்லீம் பிரசிடென்ட் இவர் தான். ஆல்சோ வந்து இவர் தான் third president of India. So இந்தியாவில் வந்து மூன்றாவது குடியரசுத் தலைவர் யாரும் வந்து ஜாகிர் ஹுசேன். ஓகேங்களா? ஸோ ஃபக்ருதீன் அலி அகமது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது, சரிங்களா, ஃபிஃப்த்து ஐந்தாவது குடியரசுத் தலைவர். ஓகே, அடுத்து ஏபிஜே அப்துல் கலாம், இவர் வந்து 11வது குடியரசுத் தலைவர். ஸோ இதெல்லாம் கேட்பாங்க, சரிங்களா? இதெல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க. எத்தனாவது? ஸோ 11வது குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து jail Singh. So Giani Zail Singh, Giani Zail Singh. So இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது குடியரசுத் தலைவர், இந்தியாவின் ஏழாவது குடியரசு தலைவர். ஓகே, ஸோ ஏழாவது கேள்வி. ஸோ நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின் என்னன்னா, who was the first president of India to die in office? So பதவியில் இருக்கும்போதே இறந்த முதல் இந்திய குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் Zakir Hussain, Fakhruddin Ali Ahmed, R Venkataraman and APJ Abdul Kalam. So வந்து பார்த்தீங்கன்னா பதவியில் இருக்கும் போது ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு குடியரசுத் தலைவர் இறந்திருப்பாங்க. யார் யாருன்னா ஜாகிர் ஹுசேன் அண்ட் ஃபக்ருதீன் அலி அகமது. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா யார் தேர்டு பிரசிடென்ட் இவர் தான். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதவியில் இருக்கும்போது முதல் இறந்த குடியரசுத் தலைவர் யாருன்னா Zakir Hussain. So answer A. Also வந்து பார்த்தீங்கன்னா பக்ருதீன் அலி அகமதும் வந்து பார்த்தீங்கன்னா பதவியில் இருக்கும்போதே இறந்தவர். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து கொஸ்டின். ஸோ அடுத்து எட்டாவது கேள்வி என்னன்னா, who was the president of India when the country celebrated its fifth year of independence in 1997? பாருங்க, 1997ஆம் ஆண்டு இந்தியா தனது 50வது சுதந்திர ஆண்டை கொண்டாடிய போது இந்தியாவின் ஜனாதிபதியாக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. So KR Narayanan, Shankar Dayal Sharma, R Venkatraman, APJ Abdul Kalam. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஆர் வெங்கட்ராமன். ஸோ ஆன்சர் வந்து ஆர் வெங்கட்ராமன். இவர் வந்து எட்டாவது குடியரசுத் தலைவர். இது வந்து இந்தியாவோட எட்டாவது. ஏன்னா ஒவ்வொரு நம்பர் ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? எட்டாவது குடியரசுத் தலைவர். ஓகே, ஸோ ஒன்பதாவது குடியரசுத் தலைவர் யார் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் தயாள் சர்மா. ஸோ ஒன்பதாவது குடியரசுத் தலைவர் யாருன்னா Shankar Dayal Sharma. KR Narayan 10வது குடியரசுத் தலைவர், இந்தியாவின் 10வது குடியரசுத் தலைவர். ஸோ அடுத்து யூஸ்வலாக தெரியும், நம்ம ஆல்ரெடி சொன்ன 11வது குடியரசுத் தலைவர் யாரு? ஏபிஜே அப்துல் கலாம். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்வி, who was the president of India during the emergency declared in 1975? பாருங்க, 1975ஆம் ஆண்டு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட போது இந்தியாவின் குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி யாரு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 1975ஆம் ஆண்டு எப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்கன்னா 25 ஜூன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 25 ஜூன் 1975ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுறாங்க. இந்த பீரியடில் யார் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பிரதமராக இருந்தாங்கன்னா ஸோ இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவின் பிரதமராக இருக்கிறாங்க. என்ன காரணத்துக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவசர நிலை பிரகடனம் கொண்டு வந்தாங்க, எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு உள்நாட்டு கலவரம் மற்றும் பார்த்தீங்கன்னா அயல்நாட்டு வெளிநாட்டு படையெடுப்பு. சரிங்களா? So aggression. Okay, so internal disturbance and external aggression. So இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீரியடில் வந்து போய் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ யார் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடண்டாக இருந்தாங்க? ஸோ உங்களுக்கு யூஸ்வலாக தெரியும், ஃபிஃப்த் டைம் யார்? ஃபிஃப்த் பிரசிடென்ட் யார்? ஃபக்ருதீன் அலமதி, ஃபக்ருதீன் அலி அகமது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, ஆன்சர் சி. ஸோ அடுத்து 10வது கொஸ்டின்னா, who is the only president to have been selected for two consecutive terms? பாருங்க, தொடர்ந்து இரண்டு முறை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே நபர் யார் கேட்டிருக்காங்க. ஜாகிர் ஹுசேன், ராஜேந்திர பிரசாத், ஏபிஜே அப்துல் கலாம், பிரதிபா பாட்டீல். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ராஜேந்திர பிரசாத். ஸோ முதல் மற்றும் இரண்டாவது முறை பிரசிடண்டாக இருந்தது யாருன்னா ராஜேந்திர பிரசாத். சரிங்களா? ஸோ அடுத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, who of the following was the first prime minister to visit Siachen? பாருங்க, பின்வருவனவற்றில் சியாச்சினுக்கு வருகின்ற முதல் பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சியாச்சின் எங்க இருக்கு? சியாச்சின் கிளேசியர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்குலர் பார்ட்ல இருக்கும். சரிங்களா? ஸோ இந்தியா, பாகிஸ்தான், சைனா. சரிங்களா? ஸோ மூன்றுமே வந்து ஒரு முக்கோண வடிவில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமாக போர் நடக்கக்கூடிய இடம் இதுதான். உலகத்திலேயே அதிகமாக ஹையஸ்ட் வார் பேட்டில் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. ஹையஸ்ட் வார் பேட்டில் ஃபீல்டு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா சியாச்சின்ல இருக்கு. சரிங்களா? சியாச்சின் கிளேசியர். ஓகே, ஸோ இங்கே யாரும் வந்து பார்த்தீங்கன்னா முத முறையாக வந்தாங்கன்னா 2005ஆம் ஆண்டு. ஸோ முன்னாள் பிரதமர் யாருன்னா உங்களுக்கு மன்மோகன் சிங் வந்தார். சரிங்களா? So answer A, answer A. So 12வது கேள்வி, which Indian Prime Minister was the first to be awarded the Bharat Ratna posthumously? பாருங்க, பாரத ரத்னா விருதை முதன் முதலில் மறைவுக்கு பின் பெற்ற இந்திய பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ ஆன்சர் வந்து சி.
ஸோ அடுத்து 13வது கேள்வி பாருங்க. Arrange the following in ascending order of lengths of the total tenure as prime minister. பாருங்க, என்னன்னா பின்வரும் பிரதமர்களின் பதவிக்காலத்தின் அடிப்படையில் ஏறு வரிசையில் வரிசைப்படுத்துக. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் பதவியில் இருந்தாங்க அதைத்தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? யார் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பதவியில் அமர்ந்தாங்க கேட்கல, யாரு எத்தனை வருஷம் அதிகமாக ரூல் பண்ணியிருக்காங்க இதை தான் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இந்திரா காந்தி, மன்மோகன் சிங், அடல் பிகாரி வாஜ்பாய், ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? ஸோ இந்திரா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல்ல 1966ஆம் ஆண்டு பிரதமராக பதவியில் வருவாங்க. சரிங்களா? ஸோ 1977 வரைக்கும் பதவியில் இருப்பாங்க. ஓகேங்களா? 1966 முதல் 1977 வரைக்கும் இந்திரா காந்தி பதவியில் இருப்பாங்க பிரதமராக. ஸோ அடுத்து மன்மோகன் சிங் வந்து பார்த்தீங்கன்னா 2004 முதல் 2014 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க. ஸோ அடல் பிகாரி வாஜ்பாய் இவர் முதல்ல 1996ல வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் இருப்பார். ஸோ கொஞ்சம் காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சியை கவுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து திரும்ப என்னன்னா 1998லேருந்து 2004 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ஃபுல் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆட்சியில் இருப்பார். ஸோ ஜவஹர்லால் நேரு, ஸோ இவர் இந்தியா சுதந்திரம் வாங்கினது அவர் இறக்குற வரைக்கும் 1964 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமராக இருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த பதவியோட காலத்தின் அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது ரொம்ப கம்மியான காலம் ரூல் பண்ணது யாரு, ரொம்ப கம்மியான காலம் பதவியில் இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஜ்பாய். சரிங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் 3. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ரொம்ப கம்மியான டேர்ம் யார் இருந்தாங்கன்னா ஸோ 2004லேருந்து 2014 வரைக்கும் ஒரு ரெண்டு டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிரதமராக இருந்திருப்பாரு மன்மோகன் சிங். ஸோ அப்போ செகண்ட் பாயிண்ட். தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1966லேருந்து 1974 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1980லேருந்து 1984 வரைக்கும் பிரைம் மினிஸ்டரா இருந்திருப்பாங்க. யாரு? இந்திரா காந்தி. சரிங்களா? ஸோ அப்போ தேர்ட் பர்சன் யாரு உங்களுக்கு அதிகாலம் ரூல் பண்ணது யாருன்னா, அதிகாலம் ஆட்சியில் இருந்தது யாருன்னா உங்களுக்கு இந்திரா காந்தி. ஸோ அடுத்து ஜவஹர்லால் நேரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஸோ ஃபோர்த் பர்சன். சரிங்களா? ஸோ அப்போ answer B. So answer B. So 14வது கேள்வி அடுத்து வந்து 14th question வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, who administrated the oath of office to the first prime minister of India Jawaharlal Nehru? இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ லார்ட் மவுண்ட் பேட்டன் எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? So answer A. அடுத்து 15வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 15th question, prime minister is the head of the. So பின்வரும் இவற்றில் பிரதமர் எதன் தலைவர் ஆவார்? ஸோ பார்லிமெண்ட் சிஸ்டத்தோட தலைவரா, இல்லை அரசோட தலைவரா, கவர்மெண்டோட தலைவரா, இல்லை ஜட்ஜ் ஆஃப் the high கோர்ட்டா, இல்லை சுப்ரீம் கோர்ட்டா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட். சரிங்களா? So prime minister is the head of the government. ஓகேங்களா? So answer B.
16வது கேள்வி, What is the article of Prime Minister that shall be appointed by the President? பாருங்க, பிரதமர் எந்த சட்டப்பிரிவின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்? So article 75. So article 75 முதலே பார்த்தோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 17வது கேள்வி, Who was the Prime Minister of India during the Indo Pakistan War 1965? So இந்த பீரியடில் 1965ஆம் ஆண்டு இந்தோ பாகிஸ்தான் வார் நடக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் இந்தியாவோட பிரதமராக இருந்தாங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி. ஓகேங்களா? ஸோ ஜவஹர்லால் நேரு அவர் இறந்ததுக்கப்புறம் ஸோ அடுத்து யாருன்னா குல்சாரி லால் நந்தா. இவர் தான் பிரைம் மினிஸ்டராக இருப்பார், குல்சாரி லால் நந்தா. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு இறந்ததுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய இப்போ இந்தியாவின் இரண்டாவது பிரைம் மினிஸ்டர் பிரதமர் யாருன்னா குல்சாரி லால் நந்தா. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, நேராக இந்திரா காந்திக்கு போயிடுவீங்க. ஏன்னா அப்பா இறந்ததுக்கப்புறம் பொண்ணு பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. ஸோ அது கிடையாது. ஓகேவா? இதுக்கப்புறம் மூன்றாவது பாத்தீங்கன்னா யார் பிரைம் மினிஸ்டர் ஆகுங்கன்னா அகைன் யாரு? லால் பகதூர் சாஸ்திரி பிரைம் மினிஸ்டர் இருப்பார். ஓகேங்களா? ஸோ லால் பகதூர் சாஸ்திரி இவர் இறந்துருவார். இறந்த உடனே, சரிங்களா? ஸோ தாஸ்கண்டில் போய் இறந்துருவாரு. ஸோ இறந்ததுக்கப்புறம் மறுபடியும் யாரு இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்கன்னா அப்பவும் இந்திரா காந்தி வரமாட்டாங்க. ஏன்னா குல்சாரிலால் நந்தா தான் வருவார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் வருவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஆன்சர் என்ன? C. Answer C. So 18வது கேள்வி அடுத்து, Which Indian Prime Minister previously served as the Finance Minister in Narasimha Rao government? சரி, நரசிம்மராவ் அரசாங்கத்தில் நிதியமைச்சராக பணியாற்றிய இந்திய பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் யாரு? மன்மோகன் சிங். ஸோ ஆன்சர் டாக்டர் மன்மோகன் சிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்திருப்பாரு. ஓகேங்களா? So answer C. So 19வது கேள்வி, Who was the youngest Prime Minister of India? So இந்தியாவின் இளைய வயது பிரதமராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருன்னா ராஜீவ் காந்தி. ஸோ 40 வயசுலேயே ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவார். So answer D. So 20வது கேள்வி, Who was the first Sikh Prime Minister of India? இந்தியாவின் முதல் சீக்கிய பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மன்மோகன் சிங், இந்திரா காந்தி, நரசிம்மராவ், சந்திரசேகர். ஸோ ஆன்சர் வந்து டாக்டர் மன்மோகன் சிங். ஆன்சர் ஏ, டாக்டர் மன்மோகன் சிங். சரிங்களா? ஸோ இந்த இந்தியாவில் இருந்த பிரைம் மினிஸ்டர் அண்ட் பிரசிடென்ட் இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக நிறைய எக்ஸாமில் TNPSC, TNUSRB யில் அதிகமாக கேட்பாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.